நம்பிக்கை மீது நம்பிக்கை வைக்கலாமா? இன்றைய உலகத்தில் நம்பிக்கை என்பது ஒரு சக்தி. அது வாழ்க்கையை தூக்கி செல்லக்கூடியது. சில நேரங்களில் அது நம்மை தவறான பாதைக்கும் கூட்டி செல்லக்கூடியது. அதே நம்பிக்கையால் பல பேர் வரலாற்றில் கொடிகட்டி திகழ்ந்தனர். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உண்மையான அடிப்படை இல்லையெனில் அதற்கு என்ன பயன்? இதனை எடுத்துரைக்கும் ஒரு காமெடி கலந்த வினோதமான கதைதான் இது. மாமன்னர் அக்பரின் அரண்மனையில் அமைச்சராக இருந்தவர் பீர்பால். அவருக்கும் மன்னருக்கும் அடிக்கடி விவாதங்கள் வரும். ஒரு நாள் அவர்கள் நம்பிக்கை பற்றி பேச ஆரம்பித்தனர். மன்னர் கேட்டார், பீர்பால், நீ சொல்ற மாதிரி நம்பிக்கை எல்லாவற்றுமே வெல்லும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றார். பீர்பாலோ விவாதம் செய்ய ஆரம்பித்தார். மன்னரே, நம்பிக்கை என்பது ஒரு காற்று மாதிரி, அது தெரியாது, ஆனால் அது வலிமையானது என்று கூறினார். மன்னர் அக்பரோ சிரித்துக்கொண்டே, நம்பிக்கை மீது நம்பிக்கை வைக்கணுமா? எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்றார். பீர்பாலோ, சரி மன்னா, அப்படியெனில் நாம் ஒரு யோசனை செய்யலாமா? உண்மையில் நம்பிக்கை எவ்வளவு வலிமையானது என்று பார்ப்போம் என்றார். அடுத்த நாள் இரவு பீர்பால் ரகசியமாக மன்னரின் பழைய செருப்பை எடுத்துக்கொண்டு அதை நகரத்தின் ஒரு மூலையில் உள்ள பழைய மரத்தின் அடியில் வைத்தார். அந்த செருப்புக்கு சிறிய சமாதி போல் கட்டி பூ வைத்து விளக்கேற்றி வைத்து அதன் மேல் ஒரு பெரிய பலகை வைத்து அதில் இது ஒரு பெரிய மகான் சமாதி என்று எழுதி வைத்து சென்றார். நாளை விடிந்ததும் மக்கள் வர ஆரம்பித்தனர். ஒருவர் தீபம் ஏற்றினர், மற்றொருவர் மலர் போட்டனர். சில பேர், இது பெரிய மகான் சமாதி, யாரை இதை நம்பி வழிபடுறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான சௌபாகியம் வரும் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். சில நாட்களில் அந்த இடம் ஒரு புனித தலமாக மாறிவிட்டது. மக்கள் வரிசையாக வந்து வழிபட்டார்கள். சிலர் தாங்கள் ஆசையை நிறைவேற்றியதாக நம்பி மற்றவர்களிடத்தில் சொன்னார்கள். ஊருக்குள் என்ன நடக்கிறது என்று பார்க்க மாறுவேடத்தில் வந்த மன்னருக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அக்பர் பீர்பாலை பார்த்து, இது என்ன மாயம்? என் பழைய செருப்புக்கு இவ்வளவு புகழா என்று கேட்டார். அதற்கு பீர்பால், இதுதான் நம்பிக்கை மன்னா. நம்பிக்கை ஒரு விதை மாதிரி, அது எங்கே போட்டாலும் முளைக்கும். ஆனா சில சமயம் உண்மை இல்லாத இடத்தில் கூட வளர்ந்துவிடும் என்றார். அக்பர் மன்னர், இது என் செருப்பு தானே என்று கேட்டார். அதற்கு பீர்பால், ஆமா மன்னா, நம்பிக்கை எவ்வளவு வலிமையானது பாருங்கள். மக்கள் நம்பினால் செருப்பு கூட கடவுள் நிலை வந்துவிடும் என்றார். இதை கேட்டு அக்பர் மன்னர் சிரித்தார். ஆனால் ஆழமாக யோசித்தார். அந்த நாளிலிருந்து அவர் உணர்ந்தார், நம்பிக்கை ஒரு சக்தி, ஆனால் அது உண்மையில் மட்டுமே நிலைத்திருக்கும் என்று. நம்பிக்கை என்பது வலிமையானது, ஆனால் உண்மையில் அடிப்படையாக கொண்டால் மட்டுமே நன்மை தரும். நம்பிக்கை ஒரு நாடி, அது நின்றால் வாழ்வு நின்றது போல். தான் திருக்குறளில் திருவள்ளுவர், யாது இயல்வது நம்பினோர் கேண்மை வாயாது வாழ்ந்தல் அரிது என்றார். அதாவது யாரை நம்புவது என்பது முக்கியம். தவறான நம்பிக்கை வாழ்க்கையை முடக்கிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.